அன்று பயணம் என்பது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயணிப்பது மட்டுமல்ல, அது ஒரு அழகான பயண அனுபவம். அந்த அனுபவம் இதோ சென்னை உலா பேருந்தாக மீண்டும் நம் நகரத்திற்கு திரும்புகிறது. பல நினைவலைகளை தரும் ஒரு நெகிழ்ச்சியான பயணம். சென்னையில் சுற்றுலா பேருந்துகள் ஏற்கனவே இருந்திருக்கலாம். ஆனால் முதன் முறையாக பாரம்பரிய பெருமை மாறாத விண்டேஜ் தோற்றத்தில் இதோ உங்கள் சென்னை உலா. உங்கள் பயணத்தை சென்னையின் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்குங்கள். காலத்தின் பின்னோக்கி பயணிப்போம், வரலாற்றை அறிவோம், நமது சென்னையை புதிய கோணத்தில் ரசிப்போம். விருப்பமான நிறுத்தத்தில் ஏறலாம், பிடித்தமான இடத்தில் இறங்கி ரசிக்கலாம். மீண்டும் அடுத்த சென்னை உலா பேருந்தில் உங்கள் பயணத்தை தொடரலாம். இந்த பேருந்து பயணம் அனைவருக்குமான பயணம். நவீன வசதிகள் கொண்ட இந்த பாரம்பரிய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகளும் எளிதாக பயணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு பயணச்சீட்டு, நாள் முழுவதும் பயணம். கட்டணம் ரூபாய் ஐம்பது மட்டுமே. சனி மற்றும் ஞாயிறு காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை, வார நாட்கள் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை. வரும் ஜனவரி பதினேழு சனிக்கிழமை முதல் காலை பத்து மணி முதல் உங்கள் சேவையில்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.